நவம்பர் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:9. பாரெங்கும் பரமனே, உம்மை போற்றி துதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை தந்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்களுக்கு காட்டிய அன்பாலும் அருளாலும் உமது கிருபையினாலும் நாங்கள் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நீரே எங்களுக்கு கேடயமாக இருந்து எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களுடைய ஆபத்து காலத்தில் ஆண்டவரே, நீர் எங்களுடைய செட்டைகள் கீழ் எங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் எங்களை புடை சூழ்ந்து காப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய காவல் மனசுகளை எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா விதங்களிலும் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை உம்முடைய நல்வழியை நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய இருதயங்களில் தங்கியிருப்பதற்காக நன்றி இயேசுவே. பல நேரங்களில் இயேசுவே உம்முடைய இதயத்தை நாங்கள் ஆண்டவரே காயப்படுத்துகின்றோம். எங்களுடைய வார்த்தைகளால், எங்களுடைய செயல்களால், எங்களுடைய எண்ணங்களால். அப்படிப்பட்ட ஆண்டவரே காரியங்களை எங்களிடத்திலிருந்து முற்றிலும் அகற்றியருளும். ஆண்டவரே, சாத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதவாறு ஆண்டவரே சோதனையில் விழாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உம்முடைய ஆவியானவரின் துணையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த ஆவியை துணை கொண்டு நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் தகப்பனே. எப்போதுமே கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உம்முடைய ஆவியானவரே எங்களுக்கு தூண்டும் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியுங்க அப்பா. அவர்களுடைய தேவைகள் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க. அவர்களுடைய தேவைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க அப்பா. அப்பா, நாங்கள் உம்மிடத்தில் நாங்கள் உரிமையோடு ஆண்டவரே அவரை வாஞ்சியோடு கேட்கின்றது எப்போதும் ஆண்டவரே ஒருபோதும் நீர் எங்களை கைவிடாமல் ஆண்டவரே நாங்கள் நினைப்பதற்கு மேலாக எங்களுக்கு ஆண்டவரை அள்ளி கொடுக்கின்ற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே, உம்மையே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே எங்களுடைய இதயங்கள் சுமந்து செல்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தரலும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், குறிப்பாக புற்றுநோயினால் ஆண்டவரே மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே எத்தனையோ நோயாளிகள் இருக்கின்றார்கள். ஆனால் நீரே எங்களுக்கு மருந்து என்று ஆண்டவரே உம்மையே நம்பி உம்மோடு ஆண்டவரே விசுவாசத்தோடு காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு புதுமையை நடத்தி கொடுத்தருளும் தகப்பனே. என்றும் அவர்கள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அப்படியாக இயேசுவே, சிறையில் இருக்கின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே குடும்பத்திற்கு ஆண்டவரே சண்டை சச்சரவுகள் என்று பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை நீர் ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஆண்டவரே உறவுகள் ஆண்டவரே சிக்கல்கள் பல விதங்களில் இயேசுவே பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே நீர் அறிவீர் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையும் அவளுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. குழந்தைகளை நீர் என்னிடம் வரவிடுங்கள், அவர்கள் தடுக்காதீர் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக ஒவ்வொரு குழந்தையும் ஆண்டவரே நீர் ஆசிர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் அவரே ஒரு வளமான ஒரு எதிர்காலமாக இருப்பதற்கு நீர் அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தருளும் அப்பா. ஆண்டவரே இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையுமே உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை முழுமையாக ஆண்டவரே வழி நடத்தி அருளும். எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.